அது நடக்கவில்லை என்றால் அண்ணாமலை பதவி போய்விடும். ஓபிஎஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சி மாதிரி தெரியுது. ஆனால் ஓபிஎஸ் இதுக்கு முந்தி பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொன்னால் அவர் திகார் ஜெயிலுக்கு போவது உறுதி என்று சொன்னார். எனவே அதெல்லாம் முடிச்சு போட்டு இந்த செய்தி எழுதப்பட்டிருந்தது. என்ன காரணம்னா, அவர் இயல்பாகவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அந்த வாளை அடிக்கிறார். ஆனால் இன்னமும் பாரதிய ஜனதா அதில் மௌனம் காக்கிறது. நேரடியாக வந்து பிரதமர் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டேன் என்கிற கடமைக்கு வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு அவரோட பாடி லாங்குவேஜ்ல எல்லாம் ஒரு உற்சாகம்லாம் எதுவுமே இல்லை. ஓபிஎஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சி மாதிரி தெரியுது. பிரதமர் சந்திப்பதற்கு நேரமெல்லாம் கொடுத்தார்கள். அது எந்த அளவுக்கு உள்ளரங்கத்துல பேசினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா காலையில தினகரன் பத்திரிகையில மட்டும் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. பிரதமர் சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து அவருக்கு வந்து இடி ரெய்டு நடத்தணும் என்று கேட்டுக்கொண்டார் என்று அரசியல் யூகமாக கூட இருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் இதுக்கு முந்தி பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொன்னால் அவர் திகார் ஜெயிலுக்கு போவது உறுதி என்று சொன்னார். எனவே அதெல்லாம் முடிச்சு போட்டு இந்த செய்தி எழுதப்பட்டிருந்தது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வழக்கமாக பிரதமர் வரும்போதெல்லாம் இருக்கக்கூடியவர். அவர் ஆப்சென்ட். ஓ பன்னீர்செல்வம் அதாவது பாரதிய ஜனதாவோடு நெருக்கம் காட்டுகிற அதிமுக தலைவர். பிரதமரின் திருச்சி வருகை என்பது பெரிய அளவுக்கான ஓட்டு வங்கியெல்லாம் பாரதிய ஜனதா மத்தியில் ஏற்படுத்த போவதில்லை பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக. ஆனால் ஓபிஎஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ்ங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்ன காரணம்னா, அவர் இயல்பாகவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அந்த வாளை அடிக்கிறார். ஆனால் இன்னமும் பாரதிய ஜனதா அதில் மௌனம் காக்கிறது. நேரடியாக வந்து அது அதிமுக அதிமுக தலைமையை பற்றி எந்த கருத்தும் கூறவில்லை. அண்ணாமலை மட்டும் இருபது சதவீதம் பாரதிய ஜனதா ஓட்டு வங்கி வந்துடும், பல தொகுதிகளில் வென்று விடலாம் என்று அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அது நடக்கவில்லை என்றால் அண்ணாமலை பதவி போய்விடும். பிரதமர் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டேன் என்கிற கடமைக்கு வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு அவரோட பாடி லாங்குவேஜ்ல எல்லாம் ஒரு உற்சாகம்லாம் எதுவுமே இல்லை. ஓபிஎஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சி மாதிரி தெரியுது. பிரதமர் சந்திப்பதற்கு நேரமெல்லாம் கொடுத்தார்கள். அது எந்த அளவுக்கு உள்ளரங்கத்துல பேசினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா காலையில தினகரன் பத்திரிகையில மட்டும் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. பிரதமர் சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து அவருக்கு வந்து இடி ரெய்டு நடத்தணும் என்று கேட்டுக்கொண்டார் என்று அரசியல் யூகமாக கூட இருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் இதுக்கு முந்தி பேசினாரு.
எடப்பாடி பழனிசாமி பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொன்னால் அவர் திகார் ஜெயிலுக்கு போவது உறுதி என்று சொன்னார். எனவே அதெல்லாம் முடிச்சு போட்டு இந்த செய்தி எழுதப்பட்டிருந்தது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வழக்கமாக பிரதமர் வரும்போதெல்லாம் இருக்கக்கூடியவர், அவர் ஆப்சென்ட். ஓ பன்னீர்செல்வம் அதாவது பாரதிய ஜனதாவோடு நெருக்கம் காட்டுகிற அதிமுக தலைவர் அப்பப்பாக கட்சியும் கூடியிருக்கிறது. விளைவுகள் என்ன என்பதை அடுத்தடுத்து பார்ப்போம். வணக்கம்.